இருங்க, போகாதுங்க. நம்ம எல்லாரும் ஒண்ணு மறந்துட்டோம். மறந்துட்டோமா? என்னது? சரவணன் சொன்னாம்ல, சரவணனோட அப்பா நம்ம கிளம்பும்போது சாக்லேட் பாக்ஸ் தருவார்னு. நம்ம தான் இப்ப வீட்டுக்கு கிளம்புறோம், சாக்லேட் பாக்ஸ் வாங்கலல்ல. ஆமாண்ணே, மறந்தே போயிட்டோம் பாரா. நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே நில்லுங்க, நான் போய் சரவணன்ட்ட கேட்டு வாங்கிட்டு வரேன். மௌலி கேட்டு வாங்கினா நல்லவா இருக்கும், அவங்களே தந்தா தானே நல்லா இருக்கும். ஐயோ கவிதா, நம்ம இப்போ சீக்கிரம் வீட்டுக்கு போறோம்னு சொல்லிட்டு தானே வந்தோம். அதனாலதான் அவசரத்துல அவங்கள மறந்துருப்பாங்க. நம்ம போய் ஞாபகப்படுத்தலாம். லுத்துஃபியா, நீ வேணா போயிட்டு வா. ஆமா இருங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன். நம்ம இதை மிஸ் பண்ணிடக்கூடாது, அடுத்த வாட்டி வந்தா நமக்கு கிடைக்காம போயிரும்ல. இப்போ நிறைய சாக்லேட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். சரவணன். லுத்துஃபியா, என்னாச்சு சரவணன், எதுக்கு அழுதுட்டு இருக்கா? ஐயோ நான் அழல. டேய், நாளைக்கு எங்க ஊர்ல வந்து ஒரு டிராமா நான் நடிக்க போறேன்னா அதுக்கு தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்படியா, உண்மையாவா சொல்றா? ஆமா ஆமா. என்னாச்சு லுத்துஃபியா, நீ வீட்டுக்கு தானே கிளம்புனீங்க, இப்போ திரும்ப வந்திருக்கா? அது உங்க அப்பா சாக்லேட் பாக்ஸ் தருவேன்னு சொன்னாங்கல்ல. ஓ ஆமாண்ணே, நானே மறந்து போயிட்டேன் பாரு. சரி, நான் எங்க அப்பாட்ட கேட்டுட்டு வரேன், நீ வெளியே நில்லுன்னு. ஆ சரி. என்னாச்சு இவனுக்கு, எதுக்கு ரொம்ப பயந்து பயந்து பேசுறான்? என்ன சொல்றா நீ, உண்மையாவா? ஆமா, அவன் அழுததை நான் என் கண்ணால பார்த்தேன். நான் வந்ததும் அப்படியே ஷாக் ஆகி பயந்துட்டான். பிறகு சும்மா ஏதோ தெரியாத மாதிரி தான் பேசினான். அது வேற ஏதாவது இருக்குமா இருக்கும். ஒருவேளை அவங்க அப்பா அவனை திட்டிருப்பாங்களா இருக்கும். மௌலி நம்ம வந்தது அவன் அப்பாவுக்கு பிடிக்கலையா இருக்குமோ, அதான் திட்டிருப்பாங்களோ. அப்படி இருக்காது கவிதா. எங்க மாமா அங்க வேலை பார்க்கும்போது நானும் அங்க வந்திருக்கேன்னு சொன்னேன்ல. சரவணன் அப்பா ரொம்ப நல்லவங்க தான். எங்க அப்பா அவங்க கையால தான் உங்களுக்கு சாக்லேட் பாக்ஸ் தருவாங்களாம், நீங்க வந்து வாங்க வரணுமா. சரவணன் உங்க அப்பா எங்களை திட்டுவாங்களோ? ஏன் திட்ட போறாங்க, நீ எதுக்கு இப்படி கேட்கா? எங்க அப்பா அதெல்லாம் திட்ட மாட்டாங்க, அவங்க ரொம்ப ஆசைப்படுறாங்க நீங்க வந்து வாங்கணும்னு. சரி வாங்க, அப்ப எல்லாரும் கிளம்பி போவோம்.
இதுல இருக்க எல்லா ஸ்வீட்ஸுமே உங்களுக்கு தான் பிடிச்சிருக்கா?
ஆமா அங்கிள், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீங்க வீட்ல போய் டேஸ்ட் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்த வாட்டி எங்க ஃபேக்டரியில தான் சாக்லேட் வாங்க வருவீங்க. சரவணன் உங்க எல்லாரையும் பத்தி சொல்லியிருக்கான், நீங்களா நல்லா படிப்பீங்களா? அப்படியா?
ஆமா.
குட், அதே மாதிரி தான் இருக்கணும். லுத்துஃபியா, உங்க மாமா முகமதை கேட்டதா சொல்லுன்னு.
ஆ சரி அங்கிள்.
இப்போ வீட்டுக்கு எப்படி போவீங்க? நடந்தா?
ஆமா அப்பா, எல்லாரும் நடந்து போக போறாங்க.
ஐயோ நடந்துலாம் வேண்டாம், நேரம் ஆயிட்டுல, எனக்கு கொஞ்ச நேரத்துல இருட்டிரும். நான் கார் அனுப்புறேன், அதுல போங்க.
அங்கிள் வேணாம், எங்க அம்மா தெரியாதவங்க கார்ல ஏறக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க.
ஐயோ பயப்படாதுங்கம்மா, சரவணனும் உங்க கூட வருவான், கார்ல போங்க.
சரி அங்கிள்.
நீங்க இப்போ வெளியே போய் நில்லுங்க, அங்க ஒரு கார் வரும், அதுல கிளம்பி போங்கன்னு.
ஆம் வாங்க, நம்ம எல்லாரும் அங்க போய் நிப்போம்.
ஐயோ சாக்லேட் பாக்ஸ்னாங்க. சரவணன் அவங்கிட்ட வேற ஏதோ சொல்லலல்ல?
இல்லப்பா சொல்லல.
சொல்லிராதன.
ஆ சொல்ல மாட்டேன்.
சரி, நம்ம கார் வரும், அதுல போயிட்டு நீயும் ரிட்டர்ன் வீட்டுக்கு அப்படி கிளம்பிரு, நான் பிறகு வாரேன்.
ம் சரிப்பா. எம்மா என்னட்டி வரதுக்கு இவ்வளோ நேரமா? எம்மா நீங்க கண்ணை மூடுங்களா? எதுக்கு? எம்மா கண்ணை மூடுங்கம்மா, நான் சொல்றேன்ல, ப்ளீஸ்மா கண்ணை மூடுங்க. ம் கண்ணை மூடிட்டேன், சொல்லு என்னது? இப்போ ஓபன் பண்ணுங்க. என்னடி இது? இது விலை கூடுன ஸ்வீட்ல யார் இது தந்தா? நாங்க சரவணன் சாக்லேட் ஃபேக்டரியை தானே பார்க்க போனோம். அங்க உங்க அப்பா எங்க 3 பேருக்கும் இப்படி ஒரு பார்சல் தந்தாங்க. அப்படியா? பெரிய ஃபேக்டரியோ? ஆமாமா, அது ஃபேக்டரியா இல்லைன்னா வேற உலகமான்னு தெரியல, அவ்வளோ அழகா இருக்குமா. வீடெல்லாம் சாக்லேட்ல செஞ்சிருக்காங்க தெரியுமா? சில சில அங்கங்கம்மா எல்லாம் சாக்லேட்ல செஞ்சிருக்காங்க, சூப்பரா இருக்குமா. நம்ம ஊர்லயா? ஆமா, அதான் எனக்கு நம்ப முடியல, நம்ம ஊர்ல இவ்வளவு பெரிய ஃபேக்டரியான்னு யாருக்குமே தெரியல. ஏன்னா ஸ்கிரீன் போட்டு மறைச்சிருந்தாங்களா, இப்போ எதுக்குன்னு தெரியல, ஓபன் பண்ணிருக்காங்க. எல்லாரும் சனிக்கிழமை அங்க போய் பார்க்கலாமா? சாக்லேட் மட்டும்தான் தயாரிக்காங்களோ? இல்ல, சாக்லேட்டும் இருக்கு, கேண்டிஸும் இருக்கும், இந்த லாலிபாப், சின்ன சின்ன கலர் கலர் மிட்டாய் இருக்குல்ல அதெல்லாம் இருக்கு. ஒரு பெரிய மிஷின்ல அப்படியே வண்டியில இருந்து ஓடுது, நிறைய பேர் வேலை பார்க்கறாங்க. அப்படியா? அப்போ நானும் அங்க வேலைக்கு கேட்கலாமோ? பாய்ஸ் மட்டும்தான் வேலைக்கு போகணுமா? இம்மா அப்போ கேர்ள்ஸ் அங்க வேலைக்கு சேர்ந்தாங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா போவில்ல, அப்போ உங்களுக்கு டெய்லியும் சாக்லேட் பாக்ஸ் தருவாங்க. வேலை செஞ்சவங்களுக்கா? ஆமா, இப்போ வரைக்கும் வேலை செஞ்சவங்களுக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்து விடுவாங்களா இதே மாதிரி. டெய்லி நைட்டு லுத்துஃபியா மாமா இப்படிதான் கொண்டு வருவாங்களாம். நம்பவே முடியல. ம் அம்மால இருந்து ஒரு ஸ்வீட்டு தான் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். வேண்டாம், நான் ஃப்ரிட்ஜில் வச்ச பிறகு சாப்பிடுவோம். அம்மாக்கு ஒரே இருமலா இருக்கு, இப்போ தா. எம்மா அங்க போங்க. ஆமா சாக்லேட் தான், உனக்கு பாதி எனக்கு பாதி, சரியா? நம்ம பாட்டி எங்க போனாங்க?
என்னம்மா லுத்துஃபியா, வரதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிட்ட? ஆமா பாட்டிமா, நம்ம முகமது மாமா ஒரு இடத்துல வேலை பார்த்தாங்கல்ல, அந்த ஃபேக்டரி இங்க நம்ம ஊர்ல வந்து இருக்குல்ல, அங்கதான் போயிட்டு வந்தோம். ஓ, அந்த பெரிய சாக்லேட் ஃபேக்டரியா? ஆமா அதேதான்.
இந்த பாக்ஸ பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்க.
மாமா, நீங்க முன்னாடி வேலை பார்த்தீங்கல்ல, அந்த கம்பெனி தான்.
அதான பார்த்தேன், சரவணன் சாக்லேட் ஃபேக்டரி தானே?
ஆமா. ஏன் மாமா நீங்க வேலையை நிறுத்திட்டீங்க?
அங்க நைட் ஷிஃப்ட்லாம் உண்டா, எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அதான் சாக்லேட்லாம் நல்லா இருக்கும், ரெண்டு பேரும் எடுத்து சாப்பிடுங்க.
சரி மாமா. என்ன ஆச்சு சரவணனுக்கு? எனக்கு ஒரே டவுட்டா இருக்கு. அவன் ஏன் திடீர்னு அழுதான்? நல்லா தானே எங்கிட்டலாம் பேசிட்டு இருந்தான். ஏதோ நினைச்சு ஏங்கி அழுதுட்டு இருந்த மாதிரியே இருக்கு. பாவம், ஒன்றும் சொல்லாமே இருக்கான். என் மனசும் கேட்கல. எப்படியாவது அவனை நேர்ல பார்த்து எதுக்கு அழுதான்னு கேட்டே ஆகணும். மௌலி கவிதாட்டெல்லாம் சொன்னா நம்ப மாட்டாங்க. நாளை காலையில எழும்பி உடனே அவங்க வீட்டுக்கு போய் கேட்கணும். ஃபேக்டரிக்கு கேட்க போனால் அவங்க அப்பா இருப்பாங்க. அப்போ அவன் உண்மையை சொல்ல மாட்டான். நேராக சரவணன்ட்ட தான் கேட்கணும். ரொம்ப டயர்டாக இருக்கு. சரி, நைட்டு தூங்கிட்டு நாளை காலையில் அங்கே போகலாம். ஆமா, சரவணன் வீடு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாதே. ஆ, கவின் வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்கு. சரி சரி, இப்போ நான் வந்துட்டேன், நாளை போகலாம். இதானே சரவணன் வீடு? கரெக்டா தெரியலையே. கவின் வீடு அங்கதான் இருக்கு. பேசாம கேட்டுருவோமா?
லுத்துஃபியா?
ஆ தாத்தா, நீங்களா?
ஆமாமா, நானே தான். என்னாச்சு இந்த பக்கம் வந்திருக்கா, ஒரு நாள் வரமாட்டிய?
நான் என் ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன். தாத்தா, உங்களுக்கு சரவணன் தெரியுமா?
சரவணன் தெரியாது, சரவணன் சாக்லேட் ஃபேக்டரி தான் தெரியும்.
அதான், அது சரவணனோட ஃபேக்டரி தான். இப்போ சரவணன் வீடு எங்க இருக்குன்னு தெரியுமா?
சரவணன் ஃபேக்டரியோட ஓனர் வீடா?
ஆமா ஆமா.
நீ இப்போ அங்கதானம்மா நிக்கா?
ஓ, அப்போ இதான் சரவணனோட வீடா? ரொம்ப thanks தாத்தா.
சரிம்மா, உங்க மாமாவும் பாட்டியும் கேட்டதா சொல்லுன்னு நான் கிளம்புறேன்.
ஆ சரி தாத்தா. நம்ம அப்போ கரெக்டாக தான் வந்திருக்கோம். வெளியே காலிங் பெல் எதுவும் இல்லை, டோர் திறந்துதான் இருக்கு, உள்ள போவோம். நண்பர்களே, நம்ம கிட்ட ஸ்கூல் பேக் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நீங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. கீழே தெரியுற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. Tata, bye bye.